ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குரூப் 4 சம்மந்தமாக TNPSCலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டேட் வந்து 30/12/2025. ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 4 சம்மந்தமாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா, குரூப் 4க்கு நமக்கு வந்து ரீசெண்டாக கவுன்சிலிங் நடந்துச்சு. அதில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் வேக்கன்சி எடுத்திருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த தேர்வு செய்யப்பட்ட பட்டியல் வந்து பார்த்தோன்னா அனுப்பியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதில் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா ஜனவரியில் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து பார்த்தோன்னா சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வந்து ரிசீவ் ஆயிரும். உங்களுக்கு ஜனவரியில் லெட்ரு ரிசீவ் ஆயிரும். மேக்ஸிமம் நீங்கள் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தோம்னா அரசு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். யாராவது கவுன்சிலிங் அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. TNPSCயில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறது செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கலந்தாய்வின் மூலம் கீழ்கண்ட பதவிகளுக்கு தெரிவு பெற்றவர்களின் தெரிவு பட்டியல் விவரம் கீழ்கண்ட துறையின் நியமன அலுவலர்களுக்கு 30/12/2025 அன்று அனுப்பப்பட்டுவிட்டது என்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி 30/12/2025 யார் யாரெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஜுடிஷியல் இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர், ஜேஏ இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர். இதில் வந்து பார்த்தோம்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போயிடுச்சு கோர்ட்டுக்கு. அதே மாதிரி ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் அரியலூருக்கு போயிடுச்சு, நாமக்கல் போயிடுச்சு, புதுக்கோட்டை. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் ஜுடிஷியல் எடுத்தவங்க எல்லா பேத்துக்குமே லிஸ்ட்டு போயிடுச்சு. அடுத்து அயலக தமிழர் நலன்வாழ்வு மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையரகம் அவங்களுக்கும் போயிடுச்சு. ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு போயிடுச்சு. அடுத்து கிராம நிர்வாக அலுவலர், இது வந்து 2 டிஸ்ட்ரிக்ட் விஓவுக்கு போயிருக்கு. இதுனா தென்காசி, சென்னை அவங்களுக்கு போயிடுச்சு. அடுத்து கள உதவியாளரில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். ஸோ இவங்களுக்கெல்லாம் போயிடுச்சு. இது ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு, சரிங்களா? இந்த இதில் நீங்கள் இந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வேக்கன்சி எடுத்துருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துலாம் லெட்ரு ரிசீவ் ஆயிடுச்சு. அப்போனா நீங்கள் உங்களுக்கு ஜனவரியில் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தோம்னா ஆர்டர் ரிசீவ் ஆயிரும். அடுத்து ரெண்டாவது கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா பதிவரை எழுத்தர் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். அடுத்து வரித்தண்டலர் இளநிலை உதவியாளர் பேரூராட்சிகள் துறை தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போயிடுச்சு. அடுத்து வரித்தண்டலர் இளநிலை உதவியாளர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போயிடுச்சு. அடுத்து வரித்தண்டலர் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் லெட்ரு போயிடுச்சு. வரித்தண்டலர் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் போயிடுச்சு. அடுத்து இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர். இது என்னென்னா செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்கம், அதுக்கப்புறம் தமிழ்நாடு தேர்தல் ஆணையம், நில நிர்வாகத்துறை. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் ரிசீவ் ஆயிடுச்சு. இது செகண்ட் அப்டேட்டு. தேர்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கீட்டாளர் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் TNEBக்கு வந்து பார்த்தோம்னா போயிடுச்சு. அடுத்து மீதி எல்லாமே ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இளநிலை உதவியாளர் ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னா தென்காசி, தஞ்சாவூர், பெரம்பலூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, அடுத்து நாகப்பட்டினம், வேலூர். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் எடுத்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து போயிருச்சு. இது வந்து பார்த்தோம்னா ஜுடிஷியல் கிடையாது, இளநிலை உதவியாளர் வணிக வரித்துறை வேலூர். சரிங்களா? இது ஒன்று மட்டும் மாற்றிக்கோங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோன்னா இளநிலை உதவியாளர் ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் பெரம்பலூர், மீதி எல்லாமே ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டு, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே போயிடுச்சு. இந்த மூணு அப்டேட்டில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. கீழே கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். உங்களுக்கு ஜனவரியில் வந்து பார்த்தோம்னா ஆர்டர் ரிசீவ் ஆயிரும். பிப்ரவரியில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் கவுன்சிலிங் போயிட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. லெட்டர் இங்கே போயிடுச்சு அப்படின்ட்டு, ஹெட் ஆஃப் the ஆஃபீஸ்க்கு போயிடுச்சு அப்படின்ட்டு. இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.